வணக்கம். இப்போ வைரம், தங்கம், அப்புறம் அதுக்கப்புறம் என்ன அப்படி ஒரு 4 ஐட்டம் இருக்கு. வைரத்தில், தங்கத்தில், அப்புறம் வந்து இந்த பித்தளை, செம்பு அப்படின்ற மாதிரி 4 ஐட்டம் 5 ஐட்டம் இருக்கு. அப்படின்னா அதை எல்லாமே வந்து நம்ம வந்து இது எல்லாமே வைரம் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே இது தங்கம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த பெருமதிகள் வந்து வேற. வைரத்தோட தங்கத்தை கம்பேர் பண்ண முடியாது, தங்கத்தோட பித்தளையை கம்பேர் பண்ண முடியாது. ஸோ ஏன் அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பெருமதி இருக்கு. அதே போல தான் சினிமாவில் ஒரு ஒரு நடிகருக்கும், அது உச்சத்தில் இருப்பவங்களுக்கு, அதுலேயும் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதில் நிலவு அப்படின்றது வந்து 1000 நட்சத்திரம் சேர்ந்தா கூட ஒரு நிலவுக்கு இருக்கிற பவருக்கு வர முடியாது. அதே போல தான் ஒரு 10-15 நடிகர்கள் சேர்ந்தா கூட rajini அப்படின்ற ஒரு 3 எழுத்து பேர், rajinikanth அப்படின்ற ஒரு மாமனிதர், superstar அப்படின்ற உலகறிந்த மாபெரும் நட்சத்திரத்துக்கு இருக்கின்ற அந்த அவருடைய படத்துக்கு இருக்கின்ற அந்த பெருமதி இந்த 10 நடிகர்கள் சேர்ந்து நடிக்கிற படத்துக்கு கூட வராது. இது வந்து எல்லா துறையிலையுமே இருக்கு. நம்ம பேசக்குள்ள வந்து கவனமா சில விடயங்களை பேசணும். அதுவும் மீடியால இல்ல ஒரு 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 நடிகர்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள நம்ம பாவிக்கிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது சில பேரை ஹேட் பண்ணும், சில பேரை பேச வைக்கும் அப்படின்றத விட நம்ம என்ன நாலேஜில் பேசுறோம் அப்படின்றத பார்க்க வைக்கும். ஸோ ஒரு நடிகர், அது நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு அவருடைய படம் அடுத்த மாதம் வர இருக்கிற ஒரு படத்தோட இதில் சொல்லியிருக்காரு, ஒரு விழா ஆடியோ லஞ்சா இல்லை என்ன விழான்னு தெரியல, எல்லாருமே superstar தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது இப்போ ஃபேஸ்புக்லையும் சில கட்டுரைகள் வந்து எழுதப்படுது. அது எல்லாரும் superstar தான் என்ற வார்த்தை இப்போ பிரபலமாக அந்த இன்று மட்டும் அந்த விழாவுக்கு அப்புறம் பாவிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கு, இவரே சொல்லியிருக்கார் அப்படின்னு. அப்போ நம்ம நியாயமாக பேசணும் இல்லை, அதுக்கு வந்து பதிலடி, சரிங்களா? தலைவர் ரசிகர்கள், rajinikanth சார் அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்றத விட இப்போ நானும் கண்டிப்பாக சினிமாக்குள்ளே தான் போக போகிறேன். அந்த சினிமா வியூவர், ஃபியூச்சரில் சினிமாவில் ஒர்க் பண்ண போகிற ஒரு ஆள், என்னோட பல நண்பர்கள் சினிமாவில் இருக்காங்க அப்படின்னு அந்த நாலேஜில் நான் சில கருத்துக்களை அவருக்கு சரி அந்த வார்த்தைக்கும் சரி நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அப்புறம் தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய அந்த வேட்டையன் படம் தொடர்பாக தலைவரோட படத்தை சில பேரோட படத்தோட கம்பேர் பண்ற விடயங்கள் தொடர்பாக ஒரு உண்மையான ஒரு பதில் ஒன்று, சரிங்களா, பார்த்துருவோம். அடுத்தது ஒரு படம் ஒன்று வர இருக்கு. நீங்க இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்குள்ள அது என்ன படம் என்று தெரியும். அந்த படம் வந்து பல மைனஸ் இருக்கு, அது ஏன் அப்படின்றதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தலைவர் superstar rajinikanth sir அப்படின்ற அந்த பட்டம் அது மக்கள் அவருக்கு கொடுத்தாங்க, டைரக்டர் அவருக்கு கொடுத்தாங்க, அவரது ரசிகர்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றத விட அவரது உழைப்பு, அவரது அந்த திறமை, அது அவருடைய வேல்யூவை வந்து தீர்மானித்தது. ரஜினியை இந்த படத்துல போட்டா 1000 கோடி போட்டா 1500 கோடி எடுக்கலாம், 2000 கோடி எடுக்கலாம், rajinikanth நம்பி எத்தனை கோடி கூட போடலாம் அப்படின்ற அந்த நம்பிக்கை அந்த மனிதரோட உழைப்புக்கு கிடைச்சது. அதுதான் அவரை சூப்பர் ஸ்டாராக பாலிவுட் ஹாலிவுட் நட்சத்திரங்களை அவங்களோட வாயால தமிழே தெரியாதவங்க தமிழ்ல தலைவா அப்படின்னு சொல்ல வச்சது. அது rajinikanth அவர்களுடைய உழைப்பு, திறமை, அவருடைய அந்த எல்லாருக்குமே கிடைக்காது. பிறக்கும் போது 1000 பேர் பிறந்தாங்கன்னா சில பேர் தான் ஸ்டார் ஆவாங்க. அப்படி வந்தவர் தான் தலைவர், கோடியில் ஒருத்தர், சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு நடிகருக்கு சூப்பர் ஸ்டார்ன்றது அவர் உழைத்தெடுத்தது, அவரது திறமைக்கு எடுத்தது. அவரால் இன்று நல்லா இருப்பவர்கள் நம்ம வாழ்க்கை நல்லாகணும்னா சூப்பர் ஸ்டாரால முடியும்னு ஒவ்வொரு டெக்காடுமே வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். 80s, 90s, 20s, இப்போ 2Kல கூட rajini தான் பல பேரை தூக்கி விட்டுருக்காங்க. அதற்கு ஜெயிலர் படம் உதாரணம். ஜெயிலர் எடுத்த அண்ணா அவர்கள் அதற்கு முதல் எடுத்த படம், அவருடைய சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு, அது எப்படி rajini என்ற ஒரு பேரால மாறிச்சு அப்படின்றது நம்மளும் இந்த 2K கிட்ஸும் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. இதுதான் ரஜினியோட அந்த சூப்பர் ஸ்டாரோட வேல்யூ. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த சூப்பர் ஸ்டாரை எல்லாரும் superstar அப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு நடிகர், இப்போ அஜித் அவர்கள், விஜய் அவர்கள், அவங்கள விட ஒரு டைம் வந்து இவர் ஒரு மேலே இருந்த ஒரு நடிகர், சரிங்களா? அவரும் வந்து superstar பட்டத்துக்கு போட்டி போட்டார். இப்போ காணாம போயிட்டு இப்போதான் ஏதோ விஜய் அண்ணா அவர்களோட படத்தில் நடிச்சிருக்காரு. 5 பேர்ல ஒருத்தரா, 5 4 பேர்ல அந்த வர இருக்க படத்தில். அப்போ இப்போ அவர் நடித்த ஒரு படம் ஒன்று வர இருக்கு. அப்போ அந்த படத்தோட விழாவில் தான் இதை வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? அப்போ நம்ம பேசக்குள்ள எல்லாரும் superstar தான், எல்லாரும் rajini தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய அந்த ஸ்டார் இமேஜ்ன்றது அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அந்த உழைப்பு அவங்களோட வேல்யூவாக கொடுக்கப்பட்டது. அதை வந்து எல்லாருக்கும் நம்ம பொதுவாக கொடுக்க முடியாது. உலக சினிமாலேயே superstar rajinikanth sir அவர்கள் கொடுத்த அளவுக்கு வெற்றிகள் எந்த நடிகரும் கொடுக்கல, சரியா? 170 படத்துல கிட்டத்தட்ட 80% படங்கள், 80 to 83% படங்கள் ஹிட் கொடுத்த, லாபம் கொடுத்த ஒரே ஒரு நடிகர் உலகத்திலேயே superstar தலைவர் rajinikanth sir அவர்கள் மட்டுமே, வேற யாருமே வந்து இல்லை. ஸோ இது வந்து நான் வந்து ரசிகன் அப்படின்றத விட ஒரு காமன் நாலேஜ் இருக்கிற ஒரு நபராக, இந்த சினிமாவை நேசிக்கிற ஒரு நபராக நாம் வந்து சொல்லிக்கிறோம். அது பல நம்ம சினிமாவில் இருக்கிற ரசிகர்களுக்கு இது காண்டாச்சு, கோவத்தை ஏற்படுத்தினது. இப்பயும் நம்ம பட்டர் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. எப்பயுமே வாழ்க்கையில் பட்டர் பண்ணி பேசுகிறவன் எல்லாரையும் ஐஸ் வச்சு தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவன் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய வேட்டையன் படத்தோட சில படங்கள், நம்ம எஸ்கே அண்ணா படம், சூர்யா அண்ணா படம், தல அஜித் அண்ணா படம், இதெல்லாம் வரும் அப்படின்றாங்க. உண்மை என்னன்னா இந்த 4 படத்தையும் ஒரு நிறுவனம் தான் சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் வந்து வாழ்வா சாவான் இருக்கு. அந்த நிறுவனத்துல கையில இருக்கிற இப்போ ஒரு தங்க முட்டை அப்படின்னா அது வேட்டையன் படம் தான். அந்த வேட்டையன் படத்தை வச்சுதான் இந்த மீதி படங்களோட வேலைகளே ப்ரொமோஷனோ இல்லை ரிலீஸ் இதுகளோ அவங்க நம்பி இருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள சில பேர் வந்து தலைவர் படமா, இந்த எஸ்கே படமா, சூர்யா அவருடைய படமா அப்படின்னா நேத்து பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும். ஸோ யாரோட படத்தை அவங்க சாய்ஸ் பண்ணுவாங்கன்னு தலைவரை நம்பித்தான் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த சோசியல் மீடியாவில் வர்ற விடயங்கள், இவரோட தலைவர் படம் இதுக்கு வருமா இதுக்கு வருமா அப்படின்றது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, தீபாவளிக்கோ இல்லை ஆயுத பூஜைக்கோ இல்லை அக்டோபருக்கோ வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகும் அப்படி என்பதை சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து சொல்லலை. அவங்க கரெக்டான டேட்டை சரியான டைமில், ஏன்னா அவங்களுக்கு இது வாழ்வா சாவா அப்படின்னு இருக்கு எடுக்கிற நிறுவனத்துக்கு, அதை கரெக்டாக வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருப்போம். சரிங்களா? தலைவர் சூரியன் மாதிரி, அந்த சூரியனுக்கிட்ட ஏதாவது போனால் என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகேயா? ஓகே, சரி. அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படம் ஒன்று என்னென்னு இதை நான் ஆரம்பிக்கிறேன்னு நான் சொல்லலை. சரிங்களா? இது வந்து நான் ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். ஒரு டைம் வந்து இப்போ 90s Ajith, Vijay இவங்களை விட டாப்பில் இருந்த ஒரு ஸ்டாரு, எஸ், அவர் வந்து அவரோட வீழ்ச்சிக்கு சில பேர் வந்து குடும்ப சூழ்நிலை காரணம், கல்யாண வாழ்க்கை காரணம் அப்படின்னு சொன்னாலும் உண்மையான இது என்னன்னா அவர் வந்து அந்த ட்ரெண்டிங்லேயே இல்லை. அவருடைய படங்கள் வந்து அந்த ட்ரெண்டிங் இல்லாமல் போச்சு. இந்த 2000ல வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய எழுச்சி வந்து கண்டிப்பாக அவருடைய பட செலெக்ஷன் நல்லா இருந்துச்சு. கில்லி, திருமலை, அந்த ஸ்டைல் எல்லாமே வந்து ட்ரெண்டிங்கு கேட்டது போல மாற்றிக்கிட்டாரு. அப்ப யாரு ட்ரெண்டிங்ல இருந்த ஹீரோயின்ஸோ அவங்கள போட்டாங்க. கண்டிப்பா ஒரு படத்துக்கு ஹீரோயின் முக்கியம். ஹீரோயின் எவ்வளோ எத்தனை சீன் வர்றாங்க, பாட்டுக்கு வர்றாங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. கதை நல்லா இருந்தா கூட அங்க ஹீரோயின் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு ஒன்று இருக்கு. சரிங்களா? இளையவர்கள் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து தியேட்டருக்கு போறது இளையவர்கள் தான், என்னதான் இருந்தாலும். அது தலைவர் படத்தோட அது கதை வேற. 70 வயசு நபர்களும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல இருப்பாங்க. பட் மீதி எல்லாருமே தலைவர் ஆக முடியாதுல்ல. இப்ப மீதி நடிகர்களோட படத்தை தூக்கி விடுறதுல ஃபர்ஸ்ட் வந்து அப்போ இப்ப 2000ல 20 இப்ப 90s அவங்க வந்து ஆட்டம் அதிகமா இருந்துச்சு. இப்ப வந்து 2K கிட்ஸோட ஆட்டம் அதிகமா இருக்கு. அப்ப அந்த ட்ரெண்டிங்ல இருக்குன்ற நடிகர்கள் நடிகைகள் வந்து முக்கியம் நம்மளோட படத்துக்கு வந்து போடைக்குள்ள.
அதே நேரத்தில் நம்மளுடைய கெட்டப் சேஞ்சஸ் அதுவும் முக்கியம். 90ஸ்லேருந்து 2000 வரைக்கும் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் வந்து மீசையை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் மீசையை மாற்றிக்கிட்டு திருமலையில் வந்தார். அது அவருக்கு எழுச்சியாக தான் இருந்துச்சு. அதே போல் தல அஜித் அண்ணா அவர்களும் பில்லா படத்தில் தலைவர் அவர்களுடைய படத்தை ரீமேக் பண்ணுறாங்க. தலைவர் கூட நின்று பிளஸிங் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவர் தன்னை மாற்றிக்கிட்டார். அவருடைய கெட்டப்பே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. நயன்தாரா அவர்கள் அப்போ ட்ரெண்டிங்கில் இருந்தவங்க, தலைவர் கூட நடித்த ஒரு நடிகை என்ற ஒரு பேரே பெருசாக இருந்துச்சு. இதை வச்சே தளபதி படத்தில் அவங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் நடந்துச்சு. தலைவர் படத்தின் கதாநாயகி அப்படின்ற மாதிரி இவர் தளபதி கூட தலை கூட அப்படின்னு அந்த ட்ரெண்டிங்கு கேட்ட மாதிரி மார்க்கெட்டிங் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம டாப் ஸ்டார் அவர்களுடைய அந்த இதில் வந்து அது வந்து சுத்தமாக இல்லாமல் போச்சு, ட்ரெண்டிங் இல்லை. ஹீரோயினை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரியர் முடிஞ்ச ஒரு நபர் வந்து இவருடைய படத்தில் வந்து ரசிகர்களை மறந்து போயிருப்பாங்க. அப்போ அந்த நடிகைக்குமே வந்து எப்படி ட்ரெண்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து இவருடைய படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அதில் அதே நேரத்தில் தேவையில்லாத பாடல்கள், இப்போ ட்ரெண்டிங்கில் ஒரு டியூன் ஒன்று இருக்கும், இங்கே இவரோட படத்தில் பார்த்தா ஏதோ ஒரு இது ஒன்று இருக்கும். நடிகர்கள் தேர்வு கூட அப்படித்தான் இருக்கும். அப்போ எப்படி அந்த படம் ஓடும், மக்களுக்கு பார்க்க தோணும்? அதே மிஸ்டேக் தான் வந்து இப்போ ஒரு படம் வர இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஆஸ் அ சினிமா ரசிகர், சினிமாவை கொஞ்சமாவது எனக்கு தெரியும், ஃபியூச்சரில் சினிமாவில் இருக்க போகிறேன், என்னுடைய நிறைய நண்பர்கள் சினிமாவில் ஒர்க் பண்ணுறாங்கன்ற ஒரு அக்கறையில் நான் சொல்கிறேன், சரிங்களா? வேற எந்த இதுவுமே எனக்கு இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அவர் வர இருக்கிற படம் மலையாளத்தில் இதே படம் வந்துச்சு. ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் இது. மலையாளத்தில் இதை வந்து பிருத்திவிராஜ் அவர்களும் மமதா மோகன்தாஸ் அவர்களும் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு இந்த படம் வந்து முக்கியமான ஒரு ரோல் ஒன்று இருக்கு. வில்லத்தனம் வாய்ந்த ஒரு ஹீரோயினா இருக்கணும். அப்போ நம்ம ஒரு ஹீரோயினை வந்து ஒரு அந்த கதைப்படி வந்து ஹீரோயினுக்கு வந்து என்ன சொல்லுங்க, எல்லா வயது தரப்பினரும் முக்கியமா அந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு ஹீரோயின் அப்படின்னுக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். நான் கலரை பத்தியோ குண்டை பத்தியோ அதை பத்தியோ இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அட்ராக்ஷன் அண்ட் ட்ரெண்டிங் அது வந்து இருக்கணும். மமதா மோகன்தாஸ் அவர்கள் இப்போ கூட மகாராஜா படத்தில் அவங்களுக்கான மார்க்கெட் குறையவே இல்லை. She's a wonderful actress. அதே நேரத்தில் அவங்க அந்த சினிமாக்காக தன்னை அந்த என்ன சொல்லுங்க பொடியா இருக்கட்டும், அந்த நடிப்பு திறமையா இருக்கட்டும், அவங்களோட வில்லத்தனம் பாருங்க அந்த படத்துல மலையாள இது வேற இல்லை, பிருத்திவிராஜை ஓவர்டேக் பண்ற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. ஒரு ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு நடிகை அதே நேரத்தில் ஒரு வில்லத்தனம் பண்றாங்க. அதுவே அந்த படத்துக்கு ப்ளஸ் இருந்துச்சு, எங்கேயோ கொண்டு போச்சு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நடிகர்கள் தேர்வு பெஸ்ட்டு, சரிங்களா? ஹீரோயின் வேற, அதாவது மமதா மோகன்தாஸ் முதலாவது ஹீரோயின்னா இவர் லவ் பண்றதுக்கு இன்னொரு ஹீரோயின். அதெல்லாம் அப்போ நியூ அந்த ட்ரெண்டிங்ல இருந்தவர்கள்லாம் அந்த படத்துல. அதே போல தெலுங்குல இந்த படத்துல வந்து தமன்னா அவர்கள் அந்த வில்லி ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. வில்லின்னு சொல்ல முடியாது, படத்தோட மெயின் இது இவங்க தான், சரிங்களா? மமதா மோகன்தாஸ் அவர்கள் போல தமன்னா அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பொண்ணு பண்ணியிருப்பாங்க, நபஷா நடேஷோ அப்படின்ற மாதிரி, நடசா நபேஷோ அப்படின்ற மாதிரி. ஹீரோவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஹீரோ தான். அங்கே இப்போ எப்படி சொல்லலாம், சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கிற ஒரு ஹீரோ தான் அங்கேயும் வந்து பண்ணியிருந்தாரு. அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட், சரிங்களா? பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம டாப் ஸ்டார் அவர்கள் நடிச்சு அடுத்து வர இருக்கிற படத்தில் நடிகர்களே வந்து ஆட இது ஆமா இவங்க அவங்கல்ல, ஆட இது இவங்கல்ல அப்படின்ற மாதிரி. அப்புறம் இன்னொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டிக்கே, மக்களோட நெகட்டிவிட்டிக்கே ஃபேமஸாக போன ஒரு அக்காவும் நடிச்சிருக்கு, சரிங்களா? அப்போ இது எப்படி வியாபாரமாகும், மக்கள் வந்து பார்க்க வருவாங்க? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் நாலேஜ் படி வந்து ஃபஸ்ட்டு தலைவர் படம், தளபதி படம், அதையும் நம்ம விட்டுருவோம், அவங்களுக்கு இன்னொரு ஃபேன் பேஸ் இருக்குது. பட் மீதி எந்த நடிகராக இருந்தாலும் சரிங்களா, அந்த ஹீரோயின் செலெக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். நான் இந்த படத்தோட இருக்க ஹீரோயின் நல்ல திறமையான ஒரு நபர் தான். பட் இந்த டைமில் இது என்னோட ஒப்பீனியன், இந்த டைமில் இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா, அதுவும் இந்த கதைக்கு, ஏன்னா இந்த கதையை அவங்க தான் கொண்டு போகணும், அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிக் நோ தான், சரிங்களா? பார்ப்போம், இதை அவங்க ஹிட் ஆனால் ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள் நானுங்க தான். பட் பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. ஃப்யூச்சரில் நம்ம டாப்பு ஸ்டாரு அவங்க வந்து அவருடைய படங்களை வந்து நடிக்கைக்குள்ளே அவர் பழைய மாதிரி வரணும், 90ஸ்ல எப்படி இருந்தாரோ பழைய மாதிரி வரணும். அப்படி வரைக்குள்ள ட்ரெண்டிங்கில் இருக்க ஹீரோயினை வந்து செலக்ட் பண்ணாருன்னா கண்டிப்பாக அது அவரோட வளர்ச்சிக்கு அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து இப்போ காணாமல் போயிருக்கோம், நமக்கான அந்த ஒரு ட்ரெண்டிங் வந்து இல்லாமல் இருக்குது அப்படின்னுக்குள்ள அரவிந்தசாமி சார் அவர்கள் பண்ணியிருந்தாங்க தனியொருவன் வில்லனா, அதை வந்து நம்ம எடுத்து பண்ணணும். ஏன்னா ஜெயம் ரவி ஃபேமஸாக இருக்காரு, நயன்தாரா ஃபேமஸாக இருக்காங்க. அப்போ அப்படியான இருக்கிற நபர்களோட நம்ம ஒரு வில்லத்தனம் இது வரைக்கும் பண்ணாத ஒரு விடயத்தை பண்ணக்குள்ள நம்ம ஈஸியாக வந்து எல்லாரோட பார்வையும் எடுபடும் நம்ம மீது. அப்படியான வாய்ப்புகள் நிறைய போனது நம்மளுடைய டாப் ஸ்டாருக்கு. அவர் வேணாம் பண்ணிட்டார், ஏன்னு எனக்கு தெரியலை. ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ண வச்சிடணும், நம்மளோட இடத்த பிடிச்சிடணும், அதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம ஹீரோவா வந்து பண்ணணும், சரிங்களா? இதெல்லாம் மார்க்கெட்டிங் கூட இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஓகே மக்களே, நான் இதை விட பெருசாக பேச விரும்பலை. இது வந்து நான் பேச காரணம் என்னன்னா, எல்லாரும் superstar தான் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல்ல, அது வந்து என்னை இதை பேச வச்சது. அதே நேரத்தில் கடைசியில் இப்போ நான் சொன்ன விடயங்கள்லாம் ஒரு அக்கறை அப்படின்ற ரீதியில தான் தலைவர் ரசிகர்கள் பல பேரை தூக்கி விட்டுருக்காங்க. ஸோ என்னோட சோசியல் மீடியா தளத்தில் இதை வந்து ஒரு அக்கறையின் பேரில் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.